நமக்கு கிடையாது.
கிடையாது.
தானத்திலே சிறந்த தானம் அன்னதானம்.
அன்னதானம்.
ஒரு அன்னதானம் செய்து பார்ப்போம்.
ஆ
யாராவது அரிதேசி பரதேசி இருந்தா நான் போய் அழைத்து வரேன்.
வரேன்.
அதாவது நீ இல்லறத்துல இரு, யார் வந்து எதை கேட்டாலும் இல்லை என்று சொல்லாது தட்டாம கொடுத்துடுமா அப்படி என்று சொல்லிவிட்டு துரோணாச்சாரி சென்று விட்டார்.
ஆ தாழ்த்து கொடு.
அம்மா சென்று விட்ட உடனே இந்த அம்மா கிருபாங்கனி இல்லறத்துல இருக்காங்க.
சென்று விட்டார். ஆ இருக்காங்க.
இருக்கப்படியான காலத்திலே
ஆ
பார்த்தார் கைலாய பரமனாகப்பட்டவர் கிருபாங்கனி கற்பை எப்படியாவது பரிசோதிக்க வேண்டும் அப்படி என்று சொல்லி ஒரு சங்கமர் அரிதாசி பரதேசி மாதிரி ஒரு வேடத்தை பூண்டு வராருடி அம்மா.
ஆ சோதிக்க வேண்டுமே சொல்லி ஆஹா ஆ
அம்மா என் அங்கம் பசிக்குதம்மா, அம்மா அப்பிச்ச தாயே ரவ சாதம் இருந்தா கொடுங்கம்மா அப்படின்னு கேட்டுக்கின்னு வராரு.
ஆமா தாயே கொடுங்க. ஆ
இல்லறத்துல கிருபாங்கனி தனிமையில இருக்காங்க.
இருக்காங்க.
என்னடா இது, யாரோ சங்கமர் வராங்க அப்படி என்று, ஐயா வாங்க, உள்ள வாங்க, சாப்பாடா வேணும், உள்ள வாங்க, அமருங்க அப்படின்னு கூப்பிடுறாங்க அந்த அம்மா.
ஆ வராரு. ஆ வாங்க, அமருங்க. ஆ ஆஹா ஆ அம்மா ம் ஆ கொடுங்க.
கூப்பிட்ட உடனே இந்த ஐயா வராரு, வந்து உட்கார்றாரு. அம்மா சாதம் இருந்தா கொஞ்சம் கொடுங்க, என் அங்கம் பசிக்குது அப்படி என்று கேட்ட உடனே உள்ள உட்காருங்க ஐயா, நான் சாதத்தை கொண்டு வரேன் அப்படின்னு இந்த அம்மா போனாங்க.
ஆ ம் கொண்டு வரேன் ஆ கொண்டு வந்தாங்க.
சாதத்தை கொண்டு வந்தாங்க. முனிவரை உட்கார வச்சாங்க, இலைய போட்டாங்க, சாதத்தை கொண்டு போய் வைக்க போறாங்க.
ஆ போட்டாங்க. ஆ சங்கமரு.
பார்த்தாரு அந்த யாரு சங்கமார்.
ஆ கிருபாணி.
அம்மா கிருபாங்கனி கொஞ்சம் நில்லு, சாதத்தை வைக்க வேண்டாம்.
ஆ ஆஹா
இந்த ரூபத்தோடு சாதத்தை பரிமாளித்தா நான் சாப்பிட மாட்டேன்.
சாப்பிட மாட்டேன்.
பிறந்த சொற்பத்தோடு நிர்வாண கோலத்தோடு சாதத்தை பரிமாளித்தா நான் சாப்பிடுவேங்கிறார்.
என்ன சொன்னாரு?
பிறந்த சொற்பத்தோடு நிர்வாண கோலத்தோடு சாதத்தை பரிமாளித்தால் நான் சாப்பிடுவேங்கிறார்.
அதான் சங்கமாங்கி மொண்டாதமால வீட்டில் விடக்கூடாது. பாத்தியா என்ன சொல்றானுவா?
ஆமா ஆமா, பிறந்த ரூபம்னா ஆடை இல்லாது.
பெருந்த ரூபனா என்னம்மா? ஆ ஆடை இல்லாது, சுத்தமாக துணி இல்லாது சாப்பாடு போட சொல்கிறான்.
ம் ஆமா ஆமா ஆமா.
இந்த மாதிரி இந்த அது மாதிரி தான் சாமியார்லாம் உள்ளே கிடக்குறானுவா.
ம் நாய் வந்திருக்குமையானவர் யாரு?
நித்தியானந்த நித்தியானந்த சாமியார், ஆ இந்த சாய்பாபா சாமியார் எல்லாம் உள்ளே கிடக்குறாங்க.
ஆமா, ஆ சாமியாரு.
எதுக்கு வீடியோ கேமரா வச்சுருப்பான்.
ஐயோ ஏண்டி? ஆமா, சீ மானங்கட்டக்காரி, ஏன் ஊராமட்டு வம்பு நமக்கு?
ஆ
அப்படி குறைபாடு இல்லாது சாதத்தை இந்த அம்மா பரிமாளித்த உடனே, ஐயா உங்களுக்கு சாதம் நான் போட வேண்டும், அதானே நிர்வாண குணத்தோடு நான் போட வேண்டும், கொஞ்சம் அமருங்க அப்படின்னு இந்த அம்மா உள்ள போனாங்க.
ஆ ஆ ஆ போடணும். ஆ ஆ
அழகம் என்று சொல்லக்கூடிய கூந்தலை விரித்து ஆடையெல்லாம் அகற்றிவிட்டு இந்த கூட கூந்தலாலே உடலையெல்லாம் மறைத்து மறைத்து வந்து சாதத்தை பரிமாளித்தாங்க.
ஆ ஆ அப்படியே கொஞ்சம் மறுத்து ஆ ஆ ஈஸ்வரராஜ.
வந்திருக்கிறது யாரு? சங்கமர். ஆமாமா, கைலாய பரமன் சங்கமரா வந்திருக்காரு.
ஆ ஆ
இவர் பார்த்தாரு, நயன பாசினாலே வாயுதேவனை உட்படம் செய்து அழகாத்தா பொலகாத்தா அடிச்சதடி அம்மா.
செய்தி அடிச்சது. ஆ
அடித்த உடனே கூந்தலாகப்பட்டது விலகி
விலகி விட்டது.
ஆஹா.
உடலை எல்லாம் பார்த்து விட்டார் சங்கமர்.
நாகமாரு பார்த்த உடனே ஆ
ஆமா ஆமா. பார்த்த உடனே காம முறை அறியாதுன்னு சொல்வாங்க.
ஆமா.
அந்த காமத்தின் காரணமாக வீரியமாகப்பட்டது சாதத்தில் விழுந்து சாதமெல்லாம் அசுத்தமாகி விட்டது.
காரணமாக ஆஹா.
விழுந்த உடனே சாதமெல்லாம் அசுத்தமாகி விட்டது.
ஆ அசுத்தமா போயிடுது.
என்னடா இது, சாதம் அசுத்தமாகி விட்டது, வந்த சங்கமரு காணோம், என்ன பண்ணுவது அப்படி என்று பார்த்தாங்க.
ஆ ஆமா. காணவில்லையே. ஆ ம்
இந்த அம்மா சாதத்தை கொண்டு போய் கணவர் வந்து கேட்டா என்ன சொல்றது, சாதம் அசுத்தமாகி விட்டது அப்படின்னு தோட்டத்தில் இருந்த அசுவத்திடம் கொண்டு போய் அந்த சாதத்தை வைத்தாங்கடி அம்மா.
சொல்றது இருக்குது. குதிரைகிட்ட வச்சாங்க.
வைத்த உடனே ரிஷிபிண்டம் ராத்தங்காது மூன்றே முக்கால் நாளுக்குள்ளே குவா குவா என்று ஒரு குழந்தையாகப்பட்டது.
ஆ ஆமா. நடந்தது.
ஆமா, இந்த சாதத்தை குதிரை உண்ட உடனே ஒரு குழந்தையாகப்பட்டது பிறந்து விட்டது.
ஆ ஆ ஆஹா.
எப்படி பிறந்திருக்கு?
எப்படி?
மனித உடல், குதிரை முகம், இப்படி பிறந்திருக்கு குழந்தை.
மனித உடல், குதிரை முகம், ஆ ஆ
என்னடா இது, சாதத்தை வைத்தோம், சாதத்தை உண்ட உடனே குழந்தையாகப்பட்டது பிறந்து விட்டது.
உடனே பிறந்து விட்டது.
நம் கணவர் துரோணாச்சாரி வந்து கேட்டார், என்ன சொல்வது அப்படி என்று இந்த அம்மா யோசிச்சு பார்த்தாங்க.
சொல்வது ஆ ஆஹா.
அதுக்குள்ள துரோணாச்சாரி வந்து விட்டார். வந்து பார்த்தார். அம்மா கிருபாகணி, எப்படி இந்த குழந்தை எப்படி வந்தது அப்படி என்று கேட்ட உடனே நடந்த சமாச்சாரத்தை இந்த அம்மா எடுத்து சொன்னாங்க.
திருவாடி பிறந்தது. ஆ எடுத்து சொன்னாங்க.
பார்த்தா துரோணாச்சாரி, அம்மா கிருபாகணி, நமக்கோ வெகு காலமாக குழந்தை என்பது கிடையாது, புத்திர சந்தானம் கிடையாது.
ஆ ஆ கிடையாது கிடையாது.
அதனால இந்த கசுவத்தின் மூலமாகத்தானே இந்த குழந்தை பிறந்தது.
பிறந்தது.
இதுக்கு அசுவத்தாமன் என்று பெயரை சூட்டி, அசுவத்தாமன் என்று பெயரை சூட்டி இந்த குழந்தையை நம் குழந்தையாக வளர்த்து பாவித்து நம் குழந்தையாக வளர்த்து வருவோம் அப்படி என்று துரோணாச்சாரி சொன்ன உடனே இந்த அம்மா சரிங்க அப்படின்னு சொல்ல அந்த குழந்தைய நாள் ஒரு வண்ணம் பொழுது ஒரு வண்ணமாக வளர்த்து வந்தாங்க.
ஆ சூட்டி மறுத்து கொள்ளும். ஆ ஆஹா. சொல்ல ஆ வளர்த்து வந்தாங்க.
வளர்த்தபடியான காலத்திலே துரோணாச்சாரி இல்லத்திலே வறுமையாகப்பட்டது, ரொம்ப பீடிக்கப்பட்டு விட்டது.
ஆ பீடிக்கப்பட்டு விட்டது.
பீடிக்கப்பட்ட உடனே ஆமா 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 பார்த்தார் துரோணாச்சாரி, என்னடா இது, குழந்தைக்கு பால் வாங்கி கொடுக்க கூட வழி கிடையாது நம்மிடத்தில், என்ன செய்வது அப்படி என்று பார்த்தார்.
ரொம்ப கஷ்டமாயிடுது. ஆ ஆஹா. ம் வழியிலேயே. ஆ ஏற்கனவே
பார்த்த உடனே ஏற்கனவே பள்ளி பயிலுபடியான காலத்திலே பாஞ்சால மன்னன் உரைத்தான், ஐயா உங்களுக்கு தெரிந்த அனைத்து வித்தைகளை எனக்கு கற்றுக் கொடுத்தார், என் நாட்டுல பாதி தரேன்னு சொன்னா பாதி, ஆமா ஆமா ஜெகம் பாதி தரேன்னு சொன்னானே பாஞ்சால மன்னன், அவன்கிட்ட போய் நாடு கேட்போம், நாடு கொடுக்க வேணாம், பசு மாடு கொடுத்தால் அந்த மாட்டை கொண்டு வந்து குழந்தைக்கு எப்படியாவது பால் கொடுத்து நம்ம ஜீவனம் செய்து எப்படியாவது குழந்தைய வளர்த்துக்கலாம் அப்படின்னு போறாருடி அம்மா.
பாஞ்சாலங்கிட்ட ஆ ஆ ஜெகன்பாதி தரேன்னு சொன்னாங்க. ஆ ஆமா. ஆ நாடு வேணாம், ஒரு கட்டா பஸ் கொடுத்தால் ஆ குழந்தை வளர்த்துக்கலாம். ஆ
யாரு? துரோணாச்சாரி.
ஆஹா.
எங்க எங்க அப்பா கிட்ட வராரு.
ஆ பாஞ்சாலங்கிட்ட.
ஆமா ஆமா ஆமா.
ஆ மண்ணா துரோணாச்சாரி வந்திருக்கேன்.
அப்பா பாஞ்சால மன்னா, நான் தான் உன் குரு வந்திருக்கேன். அரண்மனையில நின்று கூப்பிடுறாரு, நான் தான் உன் குரு வந்திருக்கேன் அப்படின்னு சொன்ன உடனே பார்த்தாரு எங்க அப்பா, ஐயோயோ பள்ளி பயிலும்படியான காலத்துல நான் உரைத்தேன் நாடு தருகிறேன் என்று.
ஆஹா. ஆ ஆ பாடு பாதி நாட்டு தரேன்னு.
ஆமா ஆமா, அதையே மனதில் கொண்டு வந்து விட்டான் துரோணாச்சாரி.
ஆமா. ஆ
அவன் நாடு கேட்பதா, அவன் நாடு கேட்பதா நாம் தருவதா அப்படி என்று சொல்லி வெளியே நின்று இந்த சோமதத்த மந்திரி விடுத்து துரோணாச்சாரியை பிடரியை பிடித்து வெளியே தள்ளினார் எங்க அப்பா.
தருவதா ஆ விடுத்து ஆஹா.
தள்ளின உடனே வந்தது கோபம் துரோணாச்சாரிக்கு.
ஆ ஆஹா பாஞ்சாலா
அடே பாஞ்சால மன்னா, உனக்கு கற்றுக் கொடுத்த ஒரு குறை என்று பாராது என்னை மந்திரி விடுத்து வெளியே தள்ளினாயே, உன்னை சும்மா விட மாட்டேன்.
வராது, வெளியே தள்ளி விட்டாயே, ஆ வித்தையை ஆ வில்வித்தை கற்றுக் கொடுத்து கொடுத்து
உனக்கு எப்படி கற்றுக் கொடுத்தேனோ ஆமா அதை போன்று ஒரு சத்திரியனுக்கு அனைத்து வில்வித்தையை கற்றுக் கொடுத்து அவனையே விடுத்து உன்னை இழுத்து வந்து மடலோடு மடல் விரியும்படி என் காலிலே விழ செய்யாவிட்டால் நான் துரோணாச்சாரி அல்ல அப்படி என்று சொல்லி சபதத்தை விடுத்தார்.
ஆ செய்யாவிட்டால் ஆ செய்துவிட்டு விடுத்து
சபதத்தை விடுத்து துரோணாச்சாரி அஸ்தினாபுர மார்க்கமாக நடந்து வரார்.
ஆஹா
நடந்து வர முடியாத காலத்திலே
காலத்திலே
துரியன் முதல் விகர்ணன் வரை நூறு பேர்களும் பாண்டவரா இவர் ராஜாக்களும் அங்க பந்து விளையாடுறாங்க.
ஆ வந்து விளையாடுறாங்க.
பேசாதீங்க அப்பா.
தம்பி எப்பா இந்த கதைனா நீங்கள் கேட்க மாட்டேங்க எப்பா, சும்மா உட்காருங்க சாமி. ஆ
பந்து விளையாடும்படியான காலத்திலே பார்த்தாங்க ஐவர் ராஜாக்களுள் பீமாச்சி அடித்த பந்தாகப்பட்டது ஒரு கிணத்துல விழுந்து விட்டது.
காலத்திலே ஆ அகில வந்து விட்டது.
ஆமா ஆமா, கிணத்துல விழுந்த உடனே யாரோ பந்தை எடுத்தார்கள்.
ஆ ஆமா எடுக்க முடியல, எடுக்க முடியல.
ஒருவராலும் பந்தை எடுக்க முடியவில்லை. ஆமா ஆமா ஆமா.
ஆ ம் மக்களா ஆ ம்
பார்த்தார், அப்பா குருகுல மக்களா, நான் எடுத்தாரம் பந்த அப்படின்னு துரோணாச்சாரி சொன்னார். கிணத்தின் அருகாமைத்தானே நின்று ஒரு சுப்பலை கிள்ளி மந்திர உபதேசம் செய்தார்.
நின்று செய்தார்.
பந்து தானாகவே மேலே வந்தது இல்லையம்மா.
ஆஹா பந்தை
மேலே வந்த பந்தை திரும்பவும் ஆனால் ரகுடிய அர்ஜுன பூபதியாகப்பட்டவர் வாங்கினார்.
வாங்கி கிணத்துல போட்டு ஆ
அந்த பந்தை வாங்கி திரும்பவும் கிணத்திலே போட்டார். கிணத்திலே போட்டு ஒரு சுப்பலை கிள்ளி மந்திர உபதேசம் செய்து பந்தை மேல வர செய்தார்.
செய்து ஆஹா ஆ அர்ஜுனா எப்படி தெரியும், ஆ ஆ
பார்த்தார் துரோணாச்சாரி, அடே அர்ஜுனா, உனக்கு எப்படி இந்த வித்தை தெரியும், உனக்கு எப்படி இந்த மந்திரம் தெரியும் அப்படி என்று கேட்ட உடனே, ஐயா துரோணாச்சாரி அவர்களே, நீங்கள் பந்தை எடுக்கும்படியான காலத்திலே இந்த நூத்தி நான்கு பேர்களும் கிணற்றை தான் பார்த்தார்கள்.
அவர்களை ஆ கிணத்தை தான் பார்த்தாங்க. ஆ
நான் ஒருவன் மட்டும் உங்கள் உதடு அசைவை பார்த்தேன் அப்படி என்று சொன்ன உடனே பார்த்தா துரோணாச்சாரி, அப்பா அர்ஜுனா, உன்னை போல் ஒரு வீரனைத்தான் நான் தேடிக்கொண்டிருந்தேன்.
பார்த்தேன். ஆ ஆ ஆ தேடிக்கொண்டிருந்தேன்,
ஆமா ஆமா ஆமா, ஓதாமலே உணரவல்ல மாணாக்கன் நீதான் அப்படி என்று சொன்ன உடனே பார்த்தாங்க இந்த குருகுல மக்கள் எல்லாம் பார்த்து இந்த நூத்தி ஐந்து பேர்களும் கேட்டாங்க, ஐயா எங்கள் பந்தை எடுத்து கொடுத்தீர்கள், மிக்க நல்லது, உங்களுக்கு என்ன குருகாணிக்க வேண்டும், உங்களுக்கு ஏதாவது கேளுங்க அப்படி என்று சொன்ன உடனே பார்த்தா துரோணாச்சாரி, எனக்கு குருகாணிக்க ஒன்று நீங்கள் செய்ய வேண்டும், ஆனால் பாஞ்சால தேசம் அடித்து பாஞ்சால மன்னனை அடித்து இழுத்து வந்து என் காலிலே விழ செய்தார், இதுவே எனக்கு குருகாணிக்கை அப்படி என்று சொன்ன உடனே நூறு பேரும் போனாங்க.
நீதான் ஆ பார்த்து ஆ ஆஹா நல்லது, வேண்டும் கேளுங்க. ஆ ம் ஆனால் அடித்து அடித்து ஆ ஆஹா ஆ நூறு பேர் போனாங்க.
எல்லாம் அடிவாதப்பட்டு வந்தாங்க.
பாஞ்சாலம் பண்ணிக்கிட்டு அது அடிவதப்பட்டு முடியல.
யாராலையும் எங்க அப்பாவை அடிக்க முடியல. ஆமா, கடைசியா ஆனால் கூடிய அர்ஜுன உதியாகப்பட்டவர் சென்றார்.
ஆ ஆ சென்றார்.
என் தந்தையை அடித்து மடலோடு மடல் வரையும்படி இழுத்து வந்து துரோணாச்சாரி காலிலே விழ செய்து விட்டார்.
அடித்து ஆ
ஆனால் கூடிய அர்ஜுன உபதியாகப்பட்டவர்.
ஆஹா
விழச் செய்த உடனே எங்க அப்பாவுக்கு வந்தது கோபம்.
ஆ எப்படி?
தாய் அடே அர்ஜுனா, அடே துரோணாச்சாரி, இட்ட சபதத்தை நிறைவேற்றி விட்டாய் அல்லவா?
அடே அர்ஜுனா, அடே துரோணாச்சாரி, ஆ ஆமா.
உன்னை சும்மா விட மாட்டேன்.
ஆ அர்ஜுனன், ஆ ஒரு பெண்ணையும் ஆணையும் ஆ பாஞ்சாலன் அல்ல.
என்னை இழுத்து வந்தானே அர்ஜுனன், அவன் தோளுக்கு செய்த ஒரு பெண்ணையும் உன்னை கொள்வதற்கு ஒரு ஆணையும் நான் பெற செய்யாவிட்டால் நானோ பாஞ்சால மன்னன் கிடையாது. அப்படி என்று சபதத்தை விடுத்தார் என் தந்தை.
விடுத்து ஆ அடுத்து
சபதத்தை விடுத்து பாஞ்சால தேசம் அடுத்து இயேசு உபதேசம் என்று சொல்லக்கூடிய முனிவர்களை கொண்டு வந்து ஒரு பெருத்த யாகத்தை செய்தார்.
கொண்டு வந்து பெருத்த யாகம்.
ஆமா ஆமா ஆமா.
ஆஹா.
அந்த யாகத்திலே யார் யார் பிறந்தாங்க
ஆ யார் யாருமா?
ஏகத்தில் வந்த தேனி நானம்மா. அடியே,
அம்மா
இயேசன் உபதேசம் என்று சொல்லக்கூடிய முனிவர்களை கொண்டு வந்து ஏகம் செம்மியான காலத்திலே அந்த அக்னி சோலையிலே அந்த ஏகத்திலே பதினாறு வயது பெண்ணாகத்தானே நான் பிறந்தேன்.
கொண்டு வந்து காலத்திலே ஆ பரவாயில்லையம்மா, நீ பிறந்தாய்.
ஆமாண்டி. ஆ,
ஏம்மா உன் கூட யாரா பிறந்தாங்களா?
நீ மட்டும்தான் பிறந்தே அந்த அக்னியில, வேற யாராவது பிறந்தாங்களா?
ஆ நீ உன் கூட உன் கூட யாரா பிறந்தாங்களா?
அவர் துங்க ராதிபன்
சொல்லுமா.
பதினாறு வயது பெண்ணாகத்தான் இந்த அம்பாள் தோற்றமானோம்.
ஆனால்
என்னோடு பிறந்து என் தமையன் துஷ்டத்துய்மன் ஆகாயத்தில் சொல்வொன்று, வளையாத வில் ஒன்று, செங்கல் நீர் மாலை ஒன்று, ஐந்து தற்கள் பிறந்தோம்.
ஆ சொல்லுது சொல்லுவது மாலை ஒன்று. ஏம்மா இளம் பிறந்தீங்க, உங்க அண்ணன் பிறந்தாரு.
ம் ம் ஆமா,
உனக்கு அப்பா யாரு, உங்க அம்மா யாருமா?
எங்க அப்பா பாஞ்சால மன்னன் சொன்னனே, உனக்கு புரியலையா?
உங்க அம்மா யாரு?
அவ ஓமா குண்டம்மா.
அதில் உதித்த இந்த உத்தமி நானம்மா. அதில் உதித்த இந்த உத்தமி நானம்மா. உத்தமி நானம்மா. அடியே, எங்க அப்பா பாஞ்சால மன்னன், எங்க அம்மா ஓமகுண்டம் தான் என் தாய்.
ஏம்மா மணல் ஓமகுண்டம். ஆமாம்மா.
இப்படி ஐவரிலும் ஐந்து தற்கல் பிறந்து மணந்தால் அர்ஜுன ஊதிய மணக்க வேண்டும் அப்படி என்று அவரையே மணக்க வேண்டும் என்று என் தந்தையிட்ட சபதத்தின் பிரகாரம் அவரையே மனதில் நினைந்து வந்தண்டி அம்மா.
ஆ பிறந்து வேண்டும். ஆ ஆமாம். ஆ வருவாரு, மாலை இடுவாரு.
என்னைக்கு வருவாங்க, நம்மளை மாலை இடுவாங்க அப்படி என்று அல்லும் பகலும் அறுபது நாழிகையும் அவரையே மனதில் எண்ணி நாங்கள் நினைத்து கொண்டிருப்படியான காலத்திலே உலக வதந்தி ஏற்பட்டதடி அம்மா.
ஆ ஆமாம். காலத்திலே எப்படி அம்மா?
அடியே, என்ன உலக வதந்தி தெரியுமாடி?
ஓ, என்னது? தெரியாது அம்மா.
அந்த பஞ்சகர்.